வணக்கம் சார்.
வணக்கம். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்வாங்க, ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிம்பாங்க சார். மழலை செல்வம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரம்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஆனா ஒரு சில பேருக்கு இதுவே சாபமாகவும் மாறிடுது.
கட்டாயம் நிச்சயம்.
புத்திர தோஷம் எதனால வருது சார்? அதன் காரணம் என்ன? இதற்கு தீர்வும் உண்டா?
அதாவதுமா, புத்திர தோஷம் எதனால வருது அப்படின்னாலும் தோஷமும் அங்கேயே களையப்பட்டிருக்கிறது, தீர்வும் அங்கேயே இருந்தால் மட்டுமே தீர்வுமா. அப்படி பார்க்கையில நீங்க புத்திர தோஷம்னு சொல்லும் பொழுது கடந்த ஒரு 3.5 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னை அலுவலகத்துல ஒரு தாய் தகப்பன் தன் மகனுடைய ஜாதகத்தை எடுத்து வந்தார்கள். அந்த மகனுக்கு ஒரு 6 வயது ஒரு குழந்தை தான் வைத்துக் கொள்ளுங்களேன், 6 வயது பையன் பள்ளியில படிக்கிறான். அப்போ 2 பேர் ஜாதகத்தையும் தாய் ஜாதகம் தகப்பன் ஜாதகத்தையும் பார்க்கிறேன். பார்த்தெடுப்புல இந்த ஜாதகத்தை பார்க்கிறேன், நல்ல அருமையான புத்திர சௌபாக்கியம் பெற்று இந்த தகப்பன் ஜாதகத்துல நல்ல சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்பது விதிப்பயன். ஆனால் அதே தாய் ஜாதகத்தை பார்க்கிறேன், எப்படி இவர்களுக்கு இவ்வளவு உன்னதமான அமைப்பு அப்படியே ஆப்போசிட்டா அமைஞ்சிருந்ததுமா. புத்திர தோஷமும் இங்கே அமரப்பட்டிருந்தது. 2 பேர் ஜாதகத்தையும் அந்த புத்திர ரீதியான உயர்வு இங்க தாழ்வு, அதுதான் மேட்சிங்ல தவறான ஒரு சூட் இருந்தாலும் விதி பயன் எதுவோ உள்வினை என்பது உறுத்து வந்து ஊட்டும் என்பதை போல எங்கேயோ ஒரு சில மிஸ்டேக் அந்த இடத்துல இருக்கிறனால தான் இணைந்திருக்கிறார்கள். அப்போ அந்த அடிப்படையில் இவர்களுக்கு கிட்டத்தட்ட 8 வருடம் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. பிறந்த செல்வந்தருடைய வீடு தான் இந்த வீடு, பல நூற்றுக்கணக்கான கோடிக்கு அதிபதிகள் தான். கிட்டத்தட்ட 7-8 ஆண்டுகளை குழந்தை இல்லைன்னு சொல்லி தவமா தவம் இருந்து பிறந்த குழந்தை. அந்த குழந்தையினுடைய அந்த தாய் ஜாதகத்தை பார்க்கிற அம்மா குழந்தை கிடைக்கலேங்கிறது ஒரு வருத்தம் ஒரு காலத்துல இருந்தது. கிடைச்சு அதனால பலவிதமான துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாகி இருக்கணும், இதுதான் உண்மை அப்படின்னதுக்கு அந்த தாய் சொல்லுகிறார்கள், ஐயா நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், எத்தனையோ நான் துன்பத்தை இந்த தம்பி பையனால் நான் அடைஞ்சிருக்கேன். ஒரே ஒரு தூங்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவான் அந்த குழந்தை, காப்பியோ ஒரு டீயோ வேலைக்காரங்க கொடுக்குறான்னு வச்சுங்களேன், சுட சுட இருந்ததுன்னு அப்படியே கொண்டு வந்து பெட்ல மேலே அவங்க அம்மா மேலே ஊற்றிடுவானா. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், தாய் மேல ஏதாவது ஒரு வெறுப்பு, ஆனா நல்லா பார்த்துக்கக்கூடிய தாய் சுடுதண்ணியை கொதிக்க வச்சுமா பெட்ல படுக்கும்போது முகத்திலேயே கொண்டு வந்து விட்டுருக்கான். இதனால வேதனை, பலவிதமான வேதனை அடைஞ்சுதான் அந்த தாய் சொல்றாங்க. ஆனால் தகப்பன் மேல் அலாதி பிரியம், 1% கூட தகப்பனுடைய நெஞ்சிலையும் மார்லையும் படுத்து உறங்கக்கூடிய குழந்தை. அப்போ இந்த ஜாதகத்துல பாருங்கள் விதி பயன் எப்படி இருக்கிறது. அதான் புத்திர தோஷம் என்பது ஒரு புறம், புத்திர ரீதியான கிடைத்தும் அவர்களால் துன்பம். அப்போ ஒரு மிதுன லக்னம் அந்த பெண் பிறந்திருந்தது. மிதுன லக்னத்திற்கு அந்த குரு சுக்கிரன் புதன் பிளஸ் ராகுவும் அந்த இடத்துல டச் ஆகியிருந்தது. பார்த்தோம்னா அந்த லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்றுதான் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். இந்த மிதுன லக்னத்திற்கு யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அந்த மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடம் எதுவாக வரும்னா துலாமனையாக வரும். அந்த துலாஸ்தானத்திற்கு வந்து சுக்கிரனே அஷ்டமாதிபதியாக வருவார். அந்த ஸ்தானத்திற்கு 5ஆம் இடத்தை கை வைத்து பார்த்தால் துலாத்திற்கு ரிஷபம் ஒரு அஷ்டமாதிபதியாகவும், அதே புத்திரஸ்தானத்திற்கு 6 கூடிய சத்ரு ரோகருணாதிபதி யார் என்று பார்த்தால் இந்த குரு, 12 கூடிய அயன சயன போகஸ்தானாதிபதி யாருன்னா புதன். அப்போ 5ஆம் இடத்திற்கு 6, 8, 12 சகிதம் பெற்று எரிய நெருப்புல அங்களை பெட்ரோலை ஊற்றுவதை போல அங்க அடிஷனலாக ராகுவும் டச் ஆயிருந்தது. அப்போ இவர்களுக்கு கிடைக்கல கிடைக்கலங்கிறது ஒரு வகை, கிடைச்சதுனால பல வகையான துன்பங்களும் இன்னல்களும் இந்த குழந்தையால இன்னைக்குன்னு மட்டும் கிடையாதுமா, அந்திம காலம் வரையில இந்த குழந்தையால இந்த தாய்க்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. தாயை சுத்தமா இருக்கிறார். அப்ப இது என்ன காரணம்னா ஊழ்வினை என்பது உருத்து வந்து ஊட்டுமாம்.
இதுக்கு ஒரு சின்ன தீர்வாக அந்த குழந்தைய போர்டிங் ஸ்கூல்லயோ இல்ல கொஞ்சம் பிரிச்சு வச்சாக்க பிரச்சனை தீருமா?
நிச்சயமா அவங்களுக்கு இருக்கிறது பலாயிரம் செல்வங்கள் இருக்கிறது, ஒரே ஒரு மழலை செல்வங்கள் தான். இதைத்தான் பிரிச்சு வைக்கலாமேன்னு கேட்டதுக்கு அந்த தாய் சொல்லுகிற வார்த்தை பாசமும் நேசமும் ஊட்டியிருக்காங்க. பாத்தீங்களா, பாம்பு கூட அழகா தான் இருக்கு, உள்ள என்ன நஞ்சிருக்கு. இந்த குழந்தையினுடைய அம்சம் இந்த தாயை பாதிக்க வேண்டும் என்பது விதி. அந்த தாய் ஜாதகத்துல மனதளவுல இருதய அளவுல அவங்க பாதித்து அந்த துன்புற வேண்டும் என்பது நடைமுறையிலும் அவர்களுக்கு பாருங்கள். குரு திசையில் சுக்கிர புத்தி இல்லது சுக்கிர திசையில் குரு புத்தி, இந்த ரெண்டு புத்திகள் வந்தால் இவர்கள் மரணத்தினுடைய விளிம்புக்கே சென்று வருபவர்களை நிறைய பார்க்கலாம். இதையெல்லாம் எழுதப்பட்ட விதி. இங்கேயே விதி பயன் அப்போ இந்த ஜாதகத்துக்கு எப்பதான் சொல்யூஷன்? இப்ப குரு திசை அப்படின்ற போது குரு திசை முழுவதும் அவர்களுக்கு மைனஸா தான் இருக்கும். அதற்கு அடுத்தது பாருங்களேன், சனி திசை வரும்போது படிப்படியாக படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த இடத்துல குரு புத்தியோ அந்த இடத்துல சுக்கிர புத்தியோ வருங்காலத்துல இவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பங்கள் நிகழ்றதை நம்ம பார்க்கலாம்.